ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உமது அடியாளை மறவாமல் நினைத்தருளும் என்று அன்னாள் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணினாள். அவள் ஜெபித்தபடியே கர்த்தர் அவளுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவளுடைய சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார். மறவாமல் என்னை நினைத்தருளும் என்று வேண்டிக் கொண்டால் ஆண்டவர் மறவாமல் அவளை நினைத்தருளினார். அவள் எதை வேண்டிக் கொண்டாலோ அந்த பிள்ளையை ஆண்டவர் அவருக்கு கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கணவருக்கு முன்பதாகவும் குடும்பத்தாருக்கு முன்பதாகவும் ஆமென் பெனின்னாளுக்கு முன்பதாகவும் அநேக முறை கிளேசப்படுத்தி அவமானப்படுத்தி நிந்தையை அனுபவித்த இந்த அன்னாள் தேவ சமூகத்தில் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு போய் ஜெபித்த பொழுது கர்த்தர் இந்த அன்னாளின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்து அவளுடைய சிறுமையை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். இன்றைக்கும் ஆமென் நீங்கள் படுகிற வேதனையை உங்கள் சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். உங்க மேல பரிதாபப்படுகிற ஒரு தேவன் ஒருவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எத்தனை பேர் உங்களை மறந்தாலும், யார் உங்களை ஸ்தோத்திரம் கைவிட்டாலும், எத்தனை பேர் உங்களை பார்க்காம ஆமென் கண்டுகொள்ளாமல் போனாலும் உங்களை அழைத்த கர்த்தர் ஒருபோதும் மாறுவதில்லை. உங்களை கரம் பிடித்த கர்த்தர் மாறுவதில்லை. உங்களை தாயின் கருவிலேயே கண்டெடுத்த தேவன் உங்கள் சிறுமையில் உங்களை கண்டு மறவாமல் உங்களை நினைத்து நீங்கள் நினைக்கிற அந்த ஆசீர்வாதத்தை ஆமென் நீங்கள் வேண்டுகிற காரியங்களை உங்களுக்கு தருவதற்கு கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த அன்னாள் ஏலிய நம்பல, ஆமென் தன்னுடைய கணவர் மேல நம்பிக்கை வைக்கல, வேறு யாரு மேலேயும் நம்பிக்கை வைக்கல. யார் என்ன பேசினாலும், யார் எப்படி ஆமென் ஸ்தோத்திரம் என்ன ட்ரீட் பண்ணினாலும் எனக்கு பரவாயில்லை, எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, சேனைகளின் கர்த்தர் எனக்கு ஒரு தேவன் உண்டு, அந்த தேவனை நான் நம்பி இருக்கிறேன், நான் அவரிடத்தில் ஜெபம் பண்ணுவேன், ஆனால் அவர் எனக்குரிய காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையுள்ளவளாய் இருந்தார். அவளுடைய நம்பிக்கையை கர்த்தர் கனப்படுத்தினார். இன்றைக்கும் உங்கள் சிறுமையின் நடுவிலும் உங்களை அநேகர் மறந்திருந்தாலும் அவை எல்லாவற்றின் நடுவிலும் உங்களை மீண்டும் கை தூக்கி நிறுத்தி உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்த்துகிற ஒரு தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயம் மறவாமல் நினைத்து உங்கள் தேவைகளை ஆண்டவர் சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து மறவாமல் நினைத்து உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் பலப்படுத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.